உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் இலங்கை செயலாளர் முனைவர் இரகுவரன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அடுத்தது.
உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தை நிறுவியவரும் ஒரு தமிழாராய்ச்சி மகாநாட்டை உணர்வுபூர்வமாக நடத்துவதற்கு ஒன்பது உயிர்களை பலி கொடுத்ததுமான ஒரு நாட்டிலே இருந்து வருகை தந்திருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தாய்நாடு, ஈழம் சேய்நாடு, தொப்புள்கொடி உறவு என்றெல்லாம் நாங்கள் பேசுகிறது சமூக வாழ்க்கையிலே மாத்திரமல்ல, இலக்கிய வாழ்க்கையிலும் என்றும் உண்மையாக அமைந்த ஒரு கூற்று.
சார்ஜர் வைத்தாங்களா?
ஆறுமுகநாவலர் பற்றி பேசுகிற போது ஈழத்து கொடை என்று அவரை பேசுவார். அதாவது தமிழ்நாடு தமிழ்நாட்டிடம் ஈழம் பெற்றிருந்த கடன்களையெல்லாம் வட்டியும் முதலுமாக திருப்பிக் கொடுத்து மீளாத கடனுக்கு ஆளாக்கிவிட்ட அறிஞர் பெருந்தகை என்று சோமசுந்தர பாரதியார் அவர்கள் குறிப்பிட்டார். அப்படி தமிழகத்தவர்கள் ஈழத்தவர்களை பல வகையிலும் கௌரவித்து வந்திருக்கிறார். இந்த நாட்டிலே பல்கலைக்கழகத்துக்கு ஒரு தமிழ் பேராசிரியர் தேவைப்பட்ட போது ஈழத்திலே இருந்து சுவாமி விபுலானந்தரை அழைத்து அந்த முதல் தமிழ் பேராசிரியர் என்ற பதவியை கொடுத்து கௌரவித்திருக்கிறீர்கள். அறிவுபூர்வமாக தமிழை வளர்க்க வேண்டும், அதற்கு என்று கலை சொற்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தமிழியல் தமிழ் வளர்ச்சி கழகத்தினாலே கூட்டப்பட்ட முதலாவது கலை சொல்லாக்க மாநாட்டின் போது தலைமை வகிக்குமாறும் அந்த பேராசிரியரே ஈழத்திலிருந்து அழைத்தீர்கள். பின்னர் இஸ்லாமிய தமிழ் இருக்கை என்று மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே ஒன்று புதிதாக ஆரம்பித்த வேளையிலே அந்த இருக்கைக்கு இருக்கையிலே அமர்வதற்குரிய பேராசிரியராக ஈழத்திலிருந்தே மாமு உவைஸ் அவர்களை அழைத்து பெருமை படுத்தினீர்கள்.
செம்மொழி மாநாடு நடத்துகிற போதும் ஆய்வரங்கத்திற்கு ஆய்வுக்குழுவுக்கு தலைவர் என்ற பெருமையை எங்களுடைய நாட்டைச் சேர்ந்த பேராசிரியர் சிவத்தம்பி அவர்களுக்கே வழங்கி கௌரவித்தீர். இப்படி சேயை புறக்கின்ற தாயாக எப்போதும் எங்களை அரவணைத்து நடத்திய உங்களுக்கு முதல்லே நன்றியை தெரிவித்து, இந்த உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் என்கின்ற சேயை பெற்றெடுத்த எங்கள் தவப்புதல்வர் தனிநாயக அடிகளுடைய எண்ணம் தொடர்ந்து இடையறாது ஈடேற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறேன். பேராசிரியர் தனிநாயக அடிகள் வகுத்து கொண்ட தமிழியல், அதாவது தமிழாராய்ச்சி என்பது தமிழியல் என்றுதான் அவர் எடுத்துக்கொண்டார். தமிழ் மொழியும் இலக்கியமும் என்ற அளவிலே இல்லாது தமிழோடு தொடர்புபட்ட வகையிலே பண்பாடு, கலை, கலாச்சாரம், மருத்துவம், வர்த்தகம் என்று அனைத்து அறிவுத்துறைகளும் தமிழூடாக வளர வேண்டும் என்ற வகையிலே அவர் தமிழியல் என்ற ஒரு சித்தாந்தத்தை வகுத்து கொண்டார். அந்த வகையிலே இந்த ஆராய்ச்சி மன்றம் ஆராய்ச்சி மாநாடுகளை நடத்த வேண்டும். உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் என்ற பெயருக்கு ஏற்ற வகையிலே தமிழர் அல்லாத தமிழறிஞர்களையும் முதன்மை ஸ்தானத்திலே அமர்த்தி உரிய பதவிகளை வழங்கி இந்த மாநாட்டு செயற்குழுவை அமைத்துக் கொள்ள வேண்டும். இலங்கையிலும் மலேசியாவிலும் உள்ளது போல பிராந்திய கிளைகளை இன்றைக்கு விரிவடைந்திருக்கின்ற தமிழ் உலகத்துக்கு ஏற்றவாறு இலண்டனிலும் பரிசிலும் கனடாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் என்று உலகளாவ விரிந்திருக்கின்ற தமிழ் சமூகத்திற்கு ஏற்ப கிளைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். தமிழாராய்ச்சி மன்றத்தை நிறுவுகிற போது அறிஞர் பெருமக்கள் எல்லாம் கூடி தீர்மானித்த இந்த மாநாட்டுக்கான இலச்சினை என்று ஒன்று உண்டு. அந்த இலச்சினையை நீங்கள் தொடர்ந்து பேணுகிற போதுதான் அதே மன்றத்தின் தொடர்ச்சியான கிளை என்பது உறுதிப்படுத்தப்படும். அதற்கு ஆவண செய்ய வேண்டும். அதற்கான அந்த இலச்சினையை நீங்கள் பழைய மாநாட்டு இதழ்களிலே, மலர்களிலே பெற்றுக்கொள்ளலாம். இல்லை என்றால் இலங்கை கிளையாகிய எங்களிடம் அந்த இலச்சினை உண்டு. அதை மீள இந்த மன்றத்தின் கிளையாக நீங்கள் வரித்துக் கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழர்களை தமிழர்களாக, தமிழ் தெரிந்தவர்களாக தாய்நாட்டிலும் உலகளாவ பரந்து விரிந்திருக்கின்ற ஏனைய நாடுகளிலும் இருக்கின்ற எங்கள் சந்ததியை தமிழ் தெரிந்தவர்களாக வாழ வழிவகுப்பதற்கேற்ற செயல் திட்டங்களை வகுத்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இத்தகைய வாய்ப்பினை நல்கிய உங்களுக்கு இலங்கை தமிழ் மக்கள் சார்பிலே நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.